Guys, welcome back to my channel. எல்லாருக்குமே மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம். இன்னைக்கு சூரசம்ஹாரம் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டாண்டெல்லாம் வந்து 7:30 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு நான் வந்து மஞ்சள் பூசணியில் அல்வா பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வடை, அப்புறம் ஒரு டிஃபன், இதுதான் பண்ணி ஈவினிங் சாமி கும்பிட போகிறேன். மஞ்சள் பூசணிக்காயில் அல்வா பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த ஒரு கிளாஸில் வந்து நல்லா அழுத்தமாக எடுத்திருக்கேன். நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்லா அழுத்தி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் வந்திருக்கு. நீங்கள் ஒரு கிளாஸ்க்கு 3/4 கிளாஸ் சர்க்கரை போட்டுக்கலாம். அது மாதிரி நீங்கள் ஒரு 3 கிளாஸ் வருதுன்னா 2.5 கிளாஸ் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் தான் வந்திருக்கு. நான் வந்து 3/4 கிளாஸ் சர்க்கரை போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறம் குங்குமப்பூ, சர்க்கரை, அவ்வளோதான். கலரே சேர்க்க வேண்டாம். பால் தேவைப்படும். இது 3 தான். நெய் சேர்த்துக்கப்புறம் முந்திரி, திராட்சை, இவ்வளோதான் தேவைப்படும். ரொம்ப சிம்பிளான டிஷ், கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை நல்லாவே காய வச்சிடலாம். அதில் நெய், இது போதும். இது நல்லா உருக்குனதும் முந்திரி மட்டும் போட்டு நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். முந்திரி திராட்சை வேணாலும் போட்டுக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும் போட்டுக்கிறேன். முந்திரி நல்லா வந்து வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக தேவையில்லை. நல்லா ஒரு சூப்பரான கலர், ஒயிட்லேருந்து அப்படியே சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அது இருந்தால் போதும். அப்படியே எடுத்துடலாம். நெய் வந்து பியூர் நெய்யாக சேர்க்கணும். எப்படி பொங்கி வருது பாருங்கள். இது போதும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். முந்திரி எடுத்து வச்சாச்சு. நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுனால நான் வந்து நெய்லேயே முழுக்க முழுக்க நெய்லேயே செய்கிறேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் பூசணிக்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேம் கூட வேண்டாம், ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம இதை நெய்யில் வந்து வதக்கி ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுக்க ஆரம்பிக்கும். 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிருக்கு.
இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம போட்டதை விட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே ஸ்லோலேயே வேகட்டும். அந்த கேப்பில் இங்கே பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது. நான்லாம் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாருன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக வச்சுருவேன். அது வந்து பியூர் குங்குமப்பூவில் ஒரு ஸ்மெல் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. இது என்ன குங்குமப்பூ இப்படி இருக்கே அப்படின்னு கேட்பேன். ரொம்பவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குங்குமப்பூ. இவ்வளோ பெரிய டப்பா வாங்கிட்டு வருவார் எங்கள் வீட்டுக்காரு, நல்ல பெரிய டப்பா. அதெல்லாம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு இப்போது இவ்வளோண்டு குங்குமப்பூவே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதை வாங்கி வச்சுட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரத்தில் கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ 5லேருந்து 6 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பால் கொஞ்சம் 1/4 கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தண்ணியுமே ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து நான் பால் ஊற்றிக்கிறேன். இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஆகட்டும், நல்லா வேகணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து வெந்திருக்கு. இப்போது சர்க்கரை சேர்த்துக்குவோம். நான் வந்து 3/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் கூட இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நம்ம குங்குமப்பூவும் பாலும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டதுமே ஒரு அழகான கலர் வரும், சூப்பராக இருக்கும். நம்ம எந்த கலருமே சேர்த்துக்க வேண்டாம், எல்லோ கலர் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ சர்க்கரை போட்டு கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் வந்து ஸ்லோலியாக இருந்துச்சு, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதி வரும்போது சர்க்கரை போட்டதும் பட்டு பட்டுன்னு மேலே தெறிக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோவும் ஹையும் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து மூடி வச்சிட்டோன்னாக்கா நமக்கு தெரிக்காது. அப்போது ஸ்லோவில் தான் இருக்கணும்.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போது நம்ம ரொம்பவே ஸ்லோ பண்ணிடணும். எதனால தான் அதை பாருங்கள், இது மாதிரி பட்டு பட்டுன்னு தெரிக்கும். அப்போ ஸ்லோ பண்ணிட்டோன்னா இப்போது மூடி வச்சிடலாம். ஸ்லோவில் வச்சுட்டு மூடிடணும். ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு இது அப்படியே வேகட்டும்.
பாருங்க, முதல்ல விட இப்போ ரொம்பவே திக்காக இருக்குது.
ரொம்ப ஸ்லோவில் தான் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். கால் ஹவர் போல் நம்ம ஸ்லோலேயே வச்சாச்சு. இது வந்து தெறிக்கொண்டதுனால தான் மூடினது. இப்போ வந்து அந்த ஸ்டேஜ் தாண்டிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போது நெய் போட்டுடலாம். கிளறிட்டே இருக்கணும். ஸ்லோவும் இருக்கக்கூடாது, ஹையும் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போது நல்லாவே திக்காயிட்டு வருது பாருங்கள். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. முருகருக்காக நம்ம வீட்டில் மஞ்சள் பூசணி அல்வா பண்ணுறோம், நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக. இன்னொரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இந்த முந்திரியெலாம் நம்ம நெய்யில் வறுத்துருக்குறோம்ல, அதை சேர்த்துடலாம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து நெய்யிலேயே பண்ணியிருக்கேன் நான். அதுவும் பசு நெய். பசு நெய் வந்து எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கிக்கோங்க. பசு நெய் பார்த்தா நல்ல வெள்ளையாகவும் இருக்கும். நம்ம வந்து முந்திரி போட்டு வறுத்தோன்னா நல்லா பொங்கி வரும். அது வந்து பியூர் நெய். அது ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய மஞ்சள் பூசணி அல்வா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி சாமிக்கு வைக்க போகிறோம். வெளியே மழை அப்படி அடிக்குதுங்க, பயங்கரமான மழை, சரியான மழை. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய அல்வா ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒன்றுத்துக்கு மாற்றியாச்சு.
இது வந்து சாமிக்கு சாயங்காலமாக ஈவினிங் டைமில் இருட்டினதுக்கப்புறம் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நெய்வேத்தியம் கொடுக்கணும். ஏன்னா இப்போது வந்து 6 மணிக்கு மேலேனாக்கா சூரசம்ஹாரம் நடந்துகிட்ருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து முருகருக்கு நெய்வேத்தியம் எல்லாமே சாமி கும்பிடணும். இப்போ அவருக்கு ரெடி ஆயிடுச்சு.
மிகச் சிறப்பாக மிக அருமையாக சிங்கமுகாசுரனுடைய வதமானது இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எம்பெருமானுடைய திருவருளை நாம் அள்ளி பருகுவதற்காக.